கௌசல்யா அம்மாக்கு 2 மகன்கள், ஒரே ஒரு பெண் காவியா இருந்தாங்க. 3 குழந்தைங்களையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். 3 பேரையும் எந்த பாகுபாடும் இல்லாம நல்லபடியா வளர்த்தாங்க. எல்லாருக்கும் நல்ல படிப்பு கொடுத்தாங்க. 3 பேரும் இப்ப படிச்சு பெரிய ஆளா இருக்காங்க. கௌசல்யா அம்மாக்கு இருக்க இப்போ ஒரே ஒரு வருத்தம்னா அவங்க 3 பேருக்குமே கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்றத பார்க்கணும்னு தான். அதுக்காக முதல்ல 2 மகன்களுக்கும் பொண்ணு தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா அது என்னவோ தெரியல, கௌசல்யா அம்மா இத்தனை தடவை பொண்ணு தேடியும் சரியான மருமக அவங்க வீட்டுக்கு அமையல. ஒருவேளை அவங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருந்தா அவங்க பையனுக்கு அந்த பொண்ணை பிடிக்காது, பையனுக்கு பிடிச்சிருந்தா கௌசல்யா அம்மாக்கு பிடிக்காது. இதெல்லாம் பார்த்த பெரிய பையன் ராஜேஷ் கௌசல்யா அம்மா கிட்ட வந்து இப்படி பேசிட்டு இருந்தாரு.
அம்மா, வாரத்துல 2 நாள் பொண்ணு பாக்குறதுக்காக என்ன கூட்டிட்டு போயிடுறீங்க. ஒருவேளை எனக்கு பொண்ணு பிடிச்சிருந்தா உங்களுக்கு அந்த பொண்ணு பிடிக்கல, உங்களுக்கு பிடிக்கிற பொண்ணு எனக்கு பிடிக்கல. வாரத்துல 2 நாள் உங்களால ஆபீஸ்ல பர்மிஷன் போட்டுக்கிட்டு நான் வரதுனால நான் எவ்வளவு ப்ரெஷர் அனுபவிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படி அடிக்கடி லீவ் எடுக்கிறது, அடிக்கடி பர்மிஷன் போடுறதுமா இருந்தா என் வேலை என்ன ஆகுது? ஒண்ணு கல்யாணம் ஆனா கூட பரவாயில்லன்னா அதுவும் ஓகே ஆக மாட்டேங்குது. ஓகேவே சொல்லாம இருக்கிறதுக்கு எதுக்குமா வந்து நான் பொண்ணெல்லாம் பார்க்கணும்? நீங்களே சொல்லுங்க.
ராஜேஷ், நான் உன் நல்லதுக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டுக்கு வர ஒரு மருமகளுக்குன்னு ஒரு தகுதி இருக்க வேண்டாமா? உனக்கு பிடிக்கிற பொண்ணு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. உனக்கு பிடிக்கிற பொண்ணை பிடிக்காத காரணம் நிறைய இருக்கலாம்ப்பா. எல்லாமே நான் உன்கிட்ட சொல்லணும்னு இல்லையே. இங்க எல்லாரையும் அனுசரிச்சுட்டு போற ஒரு பொண்ணு வரணும். அப்பதான் குடும்பம் எப்பயும் ஒத்துமையா, எல்லாரும் ஒத்துமையா ஒன்னா இருக்க முடியும்
சரி சரி, கொஞ்ச நாள் இதெல்லாம் நிப்பாட்டிட்டு கேப் கொடுங்கம்மா. நான் ஆபீஸ் வேலையா கொஞ்சம் வெளியூர் போக வேண்டிய வேலை இருக்கு, அங்க போயிட்டு நான் வரேன். இப்போதைக்கு பொண்ணுலாம் பாக்காதீங்க.
அப்படின்னு ராஜேஷ் சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி ஆஃபீஸ் வேலையா வெளியூர் போயிருந்தாரு. அங்க அவர் வேலை பார்த்துட்டு இருந்த இடத்துல அங்க இருந்த ஒரு மேனேஜரோட பொண்ணு கீர்த்தியை ரொம்ப பிடிச்சிருந்தது. கீர்த்தியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாரு ராஜேஷ். கீர்த்தியோட கேரக்டர், பழகுற விதம் எல்லாம் பிடிச்சிருந்தது. ஆனா இந்த விஷயம் அவங்க அம்மா கிட்ட சொன்னா எங்க இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லிடுவாங்களோன்னுட்டு கீர்த்தி அப்பா கிட்ட ராஜேஷ் பேசி கீர்த்திக்கும் அப்புறம் ராஜேஷ்க்கும் கல்யாணமாகி கீர்த்தியை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு ராஜேஷ். என்னடா இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிற? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலையா? இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறியேடா. நான் உனக்காக பொண்ணா பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ சொல்லாம கொள்ளாம இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற. நான் என்ன உனக்கு அவ்வளோ குறைஞ்சு போயிட்டேனா? என்கிட்ட சொல்லாம கூட கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியேடா. ஒரு வார்த்தை அம்மான்னு மதிச்சாது நீ சொல்லிருக்கலாம்ல. இப்படி செஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லையே. என்கிட்ட சொல்லியிருந்தா நானே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்ல. இப்படி திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற, ஏன்டா இப்படிலாம் பண்ண
அம்மா, நான் எந்த பொண்ணை காட்டினாலும் நீங்க வேண்டான்னு தான் சொல்ல போறீங்க. அதுவும் கீர்த்தி நல்ல பொண்ணு, படிக்கல, அவ கிராமத்து பொண்ணுதான், ஆனா குணமானவ. எப்படியும் இவளை காமிச்சா வேண்டான்னு தான் சொல்லுவீங்க. நீங்க வேணான்னு சொல்வீங்கன்னு பயந்துட்டு தான் கீர்த்தி அப்பா கிட்ட நான் பேசி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன் இங்க.
அப்படின்னுட்டு ராஜேஷ் என்ன சொன்னாலும் கௌசல்யா அம்மா மட்டும் சமாதானம் ஆகல. சரி, வழி இல்லாம கீர்த்தியை ஏத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாட்கள்லயே கீர்த்தி எந்திரிச்சு வீட்டுல இருக்க எல்லா வேலையும் பாத்துக்க ஆரம்பிச்சா. எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு போனா. கீர்த்தி இப்படி பழகுறதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா கௌசல்யா அம்மாக்கு அவ மேல நல்ல அபிப்பிராயம் வந்தது.
கீர்த்தி இப்படி அப்படின்னுட்டு அவங்க மாமியார் சொல்ற எல்லா வேலையும் செய்வா. எல்லாரையும் வீட்டில் இருக்கவங்கள நல்லா பார்த்துப்பா. கௌசல்யா அம்மாக்கு கீர்த்தியை பிடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. எப்படியோ ராஜேஷோட வாழ்க்கை நல்லபடியா செட்டில் ஆயிடுச்சுன்னு நினைச்சாங்க. அடுத்தது ரெண்டாவது பையன் ராகேஷ்க்கு குசுமான்னு ஒரு பொண்ணை பார்த்துருந்தாங்க கௌசல்யா அம்மா. அவங்க குசுமா பத்தி ராகேஷ் கிட்ட சொல்லி அவளை போய் சந்திக்க சொன்னாங்க. ராகேஷ், உனக்கு குசுமான்னு ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன். நல்லா படிச்ச பொண்ணுடா, நல்ல தெளிவான பொண்ணு, எல்லாரையும் நல்லா பார்த்துப்பான்னு தோணுது. ஒரு தடவை நீ போய் அவளை சந்திச்சேன்னா உனக்கு கண்டிப்பா அவளை பிடிக்கும். போய் சந்திச்சுட்டு நல்ல முடிவா சொல்லுங்க. சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை நாங்க முடிக்கணும்ல
அப்படியாம்மா? சரி, நீ பார்த்தா கண்டிப்பா நல்லாதான் இருக்கும்னுட்டு நம்புறேன். அந்த பொண்ணோட போட்டோ இருந்தா காட்டு. ஆபீஸ்ல இருந்து வரும்போது நான் அவளை சந்திச்சு பேசிட்டு என்ன முடிவுன்றத சொன்னேன். முதல்ல போட்டோ இருந்தா காட்டுமா, சாயந்தரம் நான் அவளை போய் சந்திக்கிறேன். போட்டோவை பார்த்துட்டு முதல்ல பிடிக்கதான்னு டிசைட் பண்ணாதான் நான் முதல்ல சந்திக்க முடியும். சீக்கிரம் காட்டுங்க.
அப்படின்னுட்டு கௌசல்யா அம்மா கிட்ட சொன்னா ராகேஷ். கௌசல்யா அம்மா குசுமாவோட போட்டோவை காட்டினதோ அவனுக்கு குசுமாவை உடனே பிடிச்சிருந்தது. ரெண்டு பேரும் சந்திச்சாங்க. அப்புறமா அவங்க கல்யாணத்தை பெரியவங்க முடிவு பண்ணி நல்லா கிராண்டாவே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் ஆகி ரொம்ப சந்தோஷமா குசுமா அந்த வீட்டுக்கு வந்தா. அவளுக்கும் அந்த வீடு பிடிச்சிருந்தது. கௌசல்யா அம்மாக்கு ரொம்ப பிடிச்ச மருமக சின்ன மருமக தான், நம்மளை விட நல்லா இருக்கான்னுட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தா கீர்த்தி. குசுமா முதல் நாள் ரொம்ப சந்தோஷமா இருந்தா. அடுத்த நாளைக்கு சீக்கிரமா எந்திரிச்சு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சமையல் எல்லாம் செஞ்சு அதை டைனிங் டேபிள் மேல அடுக்கி வச்சிருந்தா எல்லாருக்காகவும். என்னம்மா காலையில எந்திரிச்சு எல்லாருக்காகவும் சமைச்சு வச்சிருக்க போல இருக்கு. பரவாயில்லையே, இந்த காலத்துல கூட இப்படி இருக்காங்களா? நீ படிச்ச பொண்ணு திமிரா இருப்பேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ பரவாயில்ல, நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்ல பொண்ணாதான் இருக்க. ஐயோ அத்தை, நான் ஒன்றும் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் எந்திரிக்கல, கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஆனா எல்லாருக்கும் ஆரோக்கியமானதா பாயில்டு எக்ஸ் அப்புறம் ஜூஸ் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். அடடா, ரொம்ப நல்லா பண்ணிருக்க. அப்பப்ப ஃப்ரைட் ஐட்டம் இது அதுன்னு சாப்பிடாம இந்த மாதிரி கீரை ஜூஸு முட்டைன்னு கூட ஆரோக்கியமா சாப்பிட்டதுதான் உடம்புக்கு தெம்பு கொடுக்கும். நல்லதுதான் பண்ணிருக்க அப்படின்னு கௌசல்யா அம்மா சொன்னதும் கீர்த்தி ரொம்ப ஆச்சரியமா ஒரு தடவை கௌசல்யா அம்மாவை போய் பார்த்தா. நீங்க என்ன அத்தை திடீர்னு அவங்க பண்ணதெல்லாம் கரெக்டுன்னு சொல்றீங்க? நீங்க இதெல்லாம் வேணும்னு முன்னாடியே கேட்டிருந்தீங்கன்னா நான் கூட வீட்டில் இருந்தபோது உங்களுக்கு ஆரோக்கியமா எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சமைச்சு போட்டிருப்பேனே. ஆனா நீங்க இதெல்லாம் வேணும்னு சொல்லவே இல்லையே அத்தை, சொன்னதானே எனக்கு தெரியும். அப்படி இல்லைம்மா கீர்த்தி, நான் அந்த மாதிரி சொல்லலை. அப்பப்ப இந்த மாதிரி சமைச்சா உடம்ப நல்லா தேத்தலாம், உடம்புக்கு ஆரோக்கியமானதுன்னு சொன்னேன். நீ செஞ்ச சமையலை நான் குறை சொல்லலை. அப்பப்ப இப்படி பண்ணா நல்லா இருக்கும் தான் சொன்னேன். ரெண்டு பேரும் ரொம்ப அருமையா ஆரோக்கியமா தான் சமைக்கிறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் மிஞ்ச முடியாது, அவ்வளோ சூப்பரா சமைக்கிறீங்க. போதுமா அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. கீர்த்திக்கும் அப்புறம் குசுமாக்கும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் போட்டி. எப்படியாவது நான் தான் அத்தை கிட்ட நல்ல பேர் வாங்கணும், நான் உன்னை விட அதிக நல்ல பேர் வாங்கணும்னு இருந்தாங்க. கௌசல்யாவை ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க விட மாட்டாங்க. எது பண்ணாலும் கௌசல்யா கிட்ட போய், அத்தை உங்களுக்கு இது பிடிக்குமா, இது நான் பண்ணட்டுமா, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும்னுட்டு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் கேள்வியா கேட்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கையும் அவங்க அத்தை கிட்ட போய் கேட்பாங்க. சரி, இவங்க தொல்லை தாங்க முடியல, கொஞ்ச நாள் நிம்மதியா தூங்கலான்னு பார்த்தா தூங்க போற நேரத்துல வந்து கூட ஐயோ அத்தை உடம்பு முடியலையா, உங்களுக்கு என்ன வேணும்? இதை பார்த்தா கௌசல்யா அம்மா ஊருக்கு போலான்னு நினைச்சாங்க. அத்தை, பேக்ல நீங்க ஊருக்கு போக தேவையான சாமான்லாம் வைக்கட்டுமா? அத்தை, நீங்க ஊருக்கு போறீங்களா உங்க அக்கா ஊருக்கு, அதனால உங்களுக்கு கட்டிக்க அழகழகான ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வைக்கட்டுமா? புது புது செப்பல், ஜிமிக்கி கம்மல், செயின், நெக்லஸ், வளையல்னு அழகழகா அங்க போட்டுக்கலாம்ல?
ஐயோ, எனக்காக இங்க யாரும் எந்த முயற்சியும் எடுக்க வேணாம், எந்த சிரமமும் படுக்க வேணாமா, நான் பாத்துக்கிறேன், எனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும்
அப்படின்னுட்டு கௌசல்யா அம்மா பாட்டுக்கு கிளம்பி அவங்க அக்காவை பார்க்க அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டாங்க. கௌசல்யா அம்மா பாட்டுக்கு அங்கே திகு திகுன்னு ஒரு மாதிரி இருந்தாங்க. இதை பார்த்து என்ன நடந்துச்சுன்னு கேட்க,
என்னக்கா பண்ண சொல்றீங்க, என் ரெண்டு மருமகளோடையும் என்னால முடியல. ஒருத்தி கொருத்தி என்கிட்ட நிரூபிக்கிறதுக்கு பாக்குறாங்க. இவ நல்ல பேர் எடுக்கணும்னு இவ கூட போட்டி போடுறா, அவ நல்ல பேர் எடுக்கணும்னு இவ கூட அவ போட்டி போடுறா. படிச்ச பொண்ணாச்சேன்னு குசுமாக்கு சொல்லான்னு பார்த்தா அவளும் கேட்கல, கிராமத்து பொண்ணாச்சேன்னு கீர்த்திக்கு எடுத்து சொல்லான்னு பார்த்தா அவளும் கேட்க மாட்டேங்கிறா. ஒருத்தி கொருத்தி போட்டியா இருக்காளுங்க, அதனால எனக்கு தான் தலைவலிக்கா. ஐயோ, இப்படி எல்லாம் நடந்திருக்கா? சரி, இவ்வளோ நாள் நடந்தது எல்லாம் நடந்துருச்சு. உன் ரெண்டு மருமகளையும் உட்கார வச்சு புரியுற மாதிரி எடுத்து பேச வேண்டியதானே? ஐயோ அக்கா, என்னாலெல்லாம் ரெண்டு பேர்கிட்டயும் பேசுறதுக்கு கூட டைமே இல்லை. முதல்ல இங்கிருந்து தப்பிச்சு வந்தா போதுன்னு வந்தேன். இங்க பாரு, முதல்ல நான் சொல்றத கேளு. உன் ரெண்டு மருமகளையும் வர வச்சு உட்கார வச்சு பேசு. பேசுனாதான் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். அவங்க ரெண்டு பேரால நீ எவ்வளோ அவஸ்தைப்படுற, வீடு எவ்வளோ அவஸ்தைப்படுறதுன்றத எடுத்து சொல்லு. எடுத்து சொன்னாதானே அவங்க பண்ற தப்பு அவங்களுக்கு தெரியும். காலையில என்ன பண்ணணும், மத்தியானம் என்ன பண்ணணும், யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும், எந்தெந்த நாட்கள்ல என்னென்ன செய்யணும், என்னென்ன சமைக்கணும்னு லிஸ்ட் போட்டு கொடு. அப்பதான் அவங்க உன் வழிக்கு வருவாங்க. இப்படி போட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. குடும்பம் ஒத்துமையாவும் அன்பாவும் இருக்கணும். அதுதான் குடும்பம்ன்றத சொல்லி புரியவை. நீ நல்ல பேர் எடுக்கிறியா, நான் நல்ல பேர் எடுக்கிறியான்றதெல்லாம் ஒரு போட்டியே கிடையாது. நம்ம எப்படி நல்லா வாழறோம், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறோம், ஒருத்தர் மேல ஒருத்தர் அக்கறையா இருக்கிறோன்றதுதான் வாழ்க்கைன்னு எடுத்து சொல்லு
அப்படின்னுட்டு இவங்க சொன்னோன்னே உடனே கௌசல்யா அம்மா அவங்க வீட்டுக்கு புறப்பட்டாங்க. அங்கே போய் அவங்க ரெண்டு மருமகளையும் கூப்பிட்டு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அறிவுரை கூறினாங்க. எப்படி நடந்துக்கணும், வீட்டை எப்படி நடத்தணும், வீட்டை எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி எல்லாம் சமைக்கணும், குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கணும், வீட்டில் இருக்கிறவங்களை எப்படி பார்த்துக்கணும், எல்லாரையும் அனுசரித்து எப்படி ஒத்துமையாக வாழணும்னுட்டு சொல்லி கொடுத்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட மருமகளுங்க கௌசல்யா அம்மாக்கு நன்றி சொல்லி இவ்வளோ நாள் செஞ்சதுக்கு மன்னிப்பும் கேட்டு அன்னிலிருந்து வீடை ரொம்ப நல்லா நடத்துனாங்க. கௌசல்யா அம்மாக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் செஞ்சாங்க. அவங்க கணவர்களையும் நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
கீர்த்தியோட கணவர் ராஜேஷ் பயங்கரமா பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத கீர்த்தி அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டி ட்ரிப்புன்னுட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. வீட்டில் ஒரு ரூபாய் பார்த்தா போதும், அந்த காசு செலவு பண்ணலனா கீர்த்திக்கு மண்டையே வெடிச்சிரும். எப்படியாவது அதை செலவு பண்ணிடணும், புதுசாக ஏதாவது வாங்கணும், இல்லை புதுசாக ஏதாவது பண்ணணும், அதுதான் கீர்த்தி. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு ராஜேஷ். கொஞ்ச நாட்கள் கழிச்சு ராஜேஷ்க்கு வேலை போயிடுச்சு. அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டாரு. அப்படி கஷ்டப்பட்டு கொண்டு வர காசையும் கீர்த்தி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தா. இதெல்லாம் பார்த்த ராஜேஷ் கீர்த்தி கிட்ட எதையாவது எடுத்து சொல்லணும்னுட்டு நினைச்சாரு.
என்ன கீர்த்தி நீனு இப்படி எல்லாம் இருக்க? நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்தா நீ என்னடானா எல்லாத்தையும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்க. வேலை போய் இன்னொன்னு வேலை கிடைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன். அதெல்லாம் பத்தாம இப்போ 2 வருஷமா கடன்ல வேற ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம வாழ்க்கை. கடன்ல எடுத்துட்டு வர காசையும் இப்படி கண்ணா பின்னான்னு செலவு பண்ணா எப்படி கீர்த்தி? வீட்டோட வருமானத்தை பார்க்கணும், சேர்த்து வைக்கணும். சேமிப்புன்னு இருந்தா தானே நாளைக்கு ஏதாவது ஆபத்து அவசரத்துக்கு நமக்கு எல்லாமே தேவைப்படும். ஆனா நீ எல்லாத்தையும் இப்படி செலவழிச்சுக்கிட்டே இருந்தானா எப்படி குடும்பம் நடத்த முடியும்? ஏன் யோசிக்க மாட்டேங்கிற நீனு? நான் இவ்வளவு சிக்கனமா இருக்கும்போது நீ இப்படி செலவாளியா இருந்தா எப்படி கீர்த்தி நடக்கும் இந்த குடும்பம்? இனிமேலாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா செலவு பண்ணு. கொண்டு வர காசை கடனை அடைக்கணும், சேர்த்து வைக்கணும். எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ கீர்த்தி, ப்ளீஸ்.
ஏங்க, கடன் எல்லாம் உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சோன்னு அடைச்சிடலாங்க. அதுக்கு எதுக்கு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணாம இருக்க முடியும்? நீங்க மட்டும் நல்ல வேலைக்கு போய் இன்னும் நிறைய சம்பாதிங்க. நான் எப்படி நடந்துக்கிறேன்னு அப்ப பாருங்க. அடடா, கீர்த்தி இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காளேன்னு நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி நடந்துப்பேன். அதை பத்தி நீங்க இப்ப கவலைப்படாதீங்க, எல்லாம் மாறும்னு நம்புங்க.
ஏதோ சொல்ற நீ மாறுன்னு நான் உன்னை நம்புறேன். சரி, கரெக்டா சம்பளத்தை கொண்டு வந்து எப்பயும் போல உன்கிட்டே கொடுத்துடுறேன். நீ எங்க செலவழிப்பியோன்னு மற கொஞ்சம் பயந்து கொடுக்காம வேண்டாம்னு நினைச்சேன். ஆனா நான் உன்கிட்டே கொடுக்குறேன்.
ஆ, எனக்கே கொடுங்க, நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன் அப்படின்னுட்டு கீர்த்தி சொன்னா. கொஞ்ச நாட்கள் அப்படியே போச்சு. ராஜேஷ்க்கும் நல்லபடியாக ஒரு வேலை கிடச்சிது. மறுபடி அவர் நல்லா சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சாரு. அந்த காசை கொண்டு வந்து திரும்ப கீர்த்தி கிட்டே கொடுப்பாரு ராஜேஷ். கீர்த்தியும் அப்பையிலேருந்து காசை சிக்கனமாவே செலவு பண்ண ஆரம்பிச்சா. பார்த்து பார்த்து செலவு பண்ணா, ரொம்ப சேமிக்கவும் ஆரம்பிச்சா. கடன் எல்லாத்தையும் அடைக்க ஆரம்பிச்சாங்க. சமையல் கூட ரொம்ப சிக்கனமா பண்ண ஆரம்பிச்சா கீர்த்தி. பார்த்து பார்த்து வீடை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ராஜேஷ் கீர்த்தி கிட்ட,
என்ன கீர்த்தி இப்படி சமைச்சிருக்க? இவ்ளோ கம்மியான சாப்பாடு, அதோட குழம்பு என்ன குழந்தைங்களுக்கு வைக்கிற மாதிரி செஞ்சிருக்க? இப்படி இருந்தா பசி எப்படி பத்தும் சொல்லு? அதிகமா சாப்பிட முடியாது. வயிறார சாப்பிடுறது தானே நல்லது. இப்படி கம்மி கம்மியா சாப்பிட்டா அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தான் அதிகமாகும். சேர்த்து வைக்கிறது அங்கதான் போகும். பார்த்து சம கீர்த்தி.
என்னங்க நீங்க இப்படி பண்ணா அப்படின்றீங்க, அப்படி பண்ணா இப்படின்றீங்க, என்னதான் நான் பண்ணுவேன் சொல்லுங்க? இப்போ கம்மி கம்மியாக சாப்பிட்டா நல்லது தானே? அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா டாக்டர் கிட்ட தான் நம்ம போக வேண்டியது இருக்கும். நான் கரெக்டாக தான் சமைக்கிறேன், அதனால நீங்களும் கரெக்டாக சாப்பிட்டுக்கோங்க.
அதிகமா சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா இவ்ளோ கம்மியா சாப்பிட்டா பட்னியோட தான் நான் தூங்கணும் போல இருக்கு.
அப்படின்னுட்டு கீர்த்தியும் ராஜேஷும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ராஜேஷ் அப்படி சொன்னதை நினைச்சு கீர்த்தியும் சரி இன்னும் கொஞ்சோண்டு வேணா எக்ஸ்ட்ராவா பண்ணலான்ற முடிவை எடுத்தா. இப்படி எல்லாத்துலயும் சிக்கனமா இருக்க ஆரம்பிச்சா கீர்த்தி. தினமும் இப்படிதான் நடந்துகிட்டு இருந்தது அவங்களோட வாழ்க்கை. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ராஜேஷோட அம்மா அப்பா கௌசல்யா, ரகுராம் ரெண்டு பேரும் ராஜேஷை பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு அவங்க பையனோடையும் மருமகனையோடையும் கொஞ்ச நாள் இருந்து தங்கிட்டு போலான்னு ரொம்ப ஆசையோட வந்திருந்தாங்க. ராஜேஷ்க்கும் அவங்க அம்மா அப்பாவை பார்த்தோன்னா கண்கள்ல இருந்து ஆனந்த கண்ணீரே வந்தது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு அவங்கள பாக்குறாரு.
ரொம்ப நாள் கழிச்சு என்னோட அம்மா அப்பா என்ன பார்க்க வந்திருக்காங்க கீர்த்தி. அவங்கள நீ நல்லா பாத்துக்கோ. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் சமைச்சு போடு கீர்த்தி. அவங்கள எந்த கவலையும் இல்லாம பாத்துக்க.
ஏங்க இதெல்லாம் நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியணுமா என்ன? எனக்கு பாத்துக்க தெரியாதா அவங்கள? வீட்டில் எல்லா சாமானும் இருக்கு. இப்போ நீங்க ஏதோ புதுசா போய் சாமான் எல்லாம் வாங்க வேணாம். அப்புறம் அதை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் பாழாயிடும். இருக்கிற சாமான் வரைக்கும் சமாளிக்கிறேன், இல்லாததை நானே போய் வாங்கிட்டு வரேங்க. நீங்க போக வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்
வீட்ல என்னென்ன இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பரவாயில்ல, நான் ஆபீஸ்ல இருந்து வரும்போது வாங்கிட்டு வரேன். நீ எந்த சிரமத்தையும் எடுத்துக்காத, நான் வாங்கிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் பாட்டுக்கு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறமா கீர்த்தி அவங்க மாமாக்கும் அவங்க அத்தைக்கும் என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் சமைக்க ஆரம்பிச்சா. கிச்சனில் போய் எல்லாமே வழக்கம் போல் கம்மி கம்மியாக தான் பண்ண ஆரம்பிச்சா கீர்த்தி. அதுக்கப்புறம் சமைச்சதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து டைனிங் டேபிளில் வச்சு அவங்க எல்லாரையும் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டா கீர்த்தி. அதை நீட்டாக அழகாக பிளேட்டில் அடுக்கி வச்சிருந்தா. அப்புறம் அவங்க மாமியாரையும் மாமனாரையும் கூப்பிட்டா, ராஜேஷையும் கூப்பிட்டா. 4 பேரும் சேர்ந்து சாப்பிடலான்னு டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. கீர்த்தி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா சமைச்சிருந்தா. 4 பேரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மாமா, நான் நல்லா சமைச்சிருக்கேனா? உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கா?
ரொம்ப ரொம்ப அருமையா ருசியா இருக்கு. உனக்கு இவ்ளோ நல்லா சமைக்க தெரியுன்றதே எனக்கு இப்பதாம்மா தெரியும். ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா கீர்த்தி, ரொம்ப ரொம்ப நல்லா சமைச்சிருக்க. ஏங்க நீங்க நிறைய சாப்பிடுவீங்கன்னு தெரியும் இவ்வளோ ருசியா இருந்தா. இருங்க, நான் போய் இன்னும் அவ சமைச்சிருக்க குழம்பு அதுக்கப்புறம் என்னெல்லாம் இருக்கோ எடுத்துட்டு வந்து டைனிங் டேபிள்ல வைக்கிறேன், எல்லாரும் சாப்பிடலாம்.
கௌசல்யா அம்மா கிச்சனுக்கு போறாங்கன்னு கேள்விப்பட்டோன்னா கீர்த்தி பயந்துட்டா. கௌசல்யா அம்மா கிச்சனுக்கு போனோன்னா அங்கே பார்த்தா எல்லாம் காலி பாத்திரமா இருந்தது. ஒண்ணுமே புரியாம குழம்பி போய் டைனிங் டேபிள் கிட்ட வந்தாங்க கௌசல்யா அம்மா.
என்னம்மா கீர்த்தி, ரெண்டே பேருக்கு சமைக்கிற மாதிரி சமைச்சிருக்க போல இருக்கு. 4 பேர் இருக்கோம்ல, கொஞ்சம் அதிகமா சமைக்கணும்ல. ஓ, உனக்கு தெரியல நினைக்கிறேன். நாளையிலேருந்து நானே உன் கூட மாட இருந்து அளவு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறேன், சரியாமா?
உடனே ராஜேஷ் அவங்கள பார்த்துட்டு,
நான் சொன்னேன்ல, எங்க அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் ரொம்ப கஞ்சத்தனத்தோட இருக்காத, நல்லா சமைக்க சொல்லி சொன்னேன்ல. ஒண்ணு சமைக்கவே மாட்டேங்கிற, இல்லனா செலவா பண்ற, இல்லனா ஒரேடியா கஞ்சமா ரொம்ப கம்மியா பண்ற. எங்க இருந்துதான் உனக்கிட்ட இருந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு பழக்கம் வந்ததோ. காலையில இருந்து அதான் அவங்க இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா பார்த்து சமைச்சுக்கோ கீர்த்தி. பெரியவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோ. இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். பார்த்து நடந்துக்கோ. எங்கேயோ கஞ்சித்தனத்தை காட்டிடாத, அப்புறம் எல்லாருக்கும் உன் மேல கோவம் வரும்.
என்னங்க அத்தை மாமா இருக்காங்க, அவங்க முன்னாடி தான் இப்படிலாம் ஜோக் அடிப்பீங்களா என்ன வச்சுட்டு? ரொம்ப தாங்க நீங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? சிக்கனமா இருக்கிறதுல தப்பே இல்லை. அதிகம் அதிகமா பண்ணி அது மீந்து போய் ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் சாப்பிட்றது ஆரோக்கியத்துக்கே நல்லதில்லை. அதுக்கு தேவையான அளவுக்கு பண்ணி இன்னைக்கே காலி பண்ணுறது ஆரோக்கியம்தான். அதை அடுத்த நாள் எடுத்து வச்சு சாப்பிட்ற பழக்கம் நமக்கு இல்லை. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அளவோடு பண்ணேன். நாளைக்கு இதை விட கொஞ்சம் அதிகமாக பண்ணால் போதும்ல. அதுக்கு எங்க இப்படி எல்லாம் சொல்கிறீங்க நீங்கள்? நான் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன்னு தோணுது.
என்னப்பா உங்க ரெண்டு பேருக்குள்ள நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. ஆ?
அது எதுவும் இல்லம்மா, ஈவினிங் வரப்போ என்னெல்லாம் வாங்கிட்டு வரணும்னு அவகிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் தான் சொல்லிட்டு இருந்தா.
சாயந்தரம் கீர்த்தி சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது கௌசல்யா வந்து நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொன்னாங்க. அதுக்கு கீர்த்தி கௌசல்யா அம்மா கிட்ட இப்படி பதில் சொல்லிட்டு இருந்தா. நான் இருக்கும்போது நீங்க ஏன் அத்தை கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கும் கீர்த்தி பயங்கர கம்மியா தான் சமைச்சா ராத்திரிக்கு. அதெல்லாம் பார்த்து இவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்படி வரும்போது எல்லாம் கம்மியா சமைக்கிறா, ரொம்ப ரொம்ப சிக்கனமா இருக்கா, ரொம்ப ரொம்ப செலவு பண்ண மாட்டேங்கிறான்னு கீர்த்திய நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க ரகுராமும் கௌசல்யாவும். அப்ப அவங்க பையன்கிட்ட,
என்னடா என் மருமக இப்படி இருக்கா, ரொம்ப கஞ்சித்தனமா இருக்கா, சமையல் கொடையாதா இப்படி கஞ்சித்தனம் பாப்பா, டீ கூட அளவாதாண்டா வைக்கிறா, டீயே தீர்த்த மாதிரி குடிக்க வேண்டியது இருக்கு, அவ்வளோ கம்மியா டீயை போட்டு தராடா, இப்படி இருந்தா வயிற்று பசியே போகாது போல இருக்கே, என்னடா இப்படி இருக்கா இவ
அதை ஏமா கேக்குற? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி செலவு பண்ணி அப்படி பண்ணிட்டு இருந்தா. இஷ்டத்துக்கு ஆர்டர் போடுவா, இஷ்டத்துக்கு சமைப்பா, இஷ்டத்துக்கு எல்லாம் இருந்தா. வேலை போனதுக்கு அப்புறம் நான் தான் அவகிட்ட கூப்பிட்டு கொஞ்சம் சிக்கனமா இருன்னு சொன்னேன். அதுக்காக இப்படி கஞ்சத்தனமா சிக்கனமா மாறுவான்னு நானே நினைச்சு பார்க்கலாமா?
அப்படின்னு ராஜேஷ் சொன்னதும்,
அப்படியாடா விஷயம், அப்ப நான் சொல்ற மாதிரி நீ நடந்துக்கோ.
கௌசல்யா அம்மா ராஜேஷை மயக்கம் போட்டு விழுந்து நடிக்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி பண்ணாரு ராஜேஷ். பதறி அடிச்சு அவ ரூம்ல இருந்து வெளியே வந்தா கீர்த்தி. ராஜேஷை பார்த்துட்டு கீர்த்தி, என்னங்க என்னங்க ஆச்சு, எந்திரிங்கங்க. உடனே கீர்த்தி பயந்து போய் தண்ணி தெளிச்சா ராஜேஷ் மேல. என்ன பண்ணாலும் ராஜேஷ் எந்திரிக்கவே இல்லை. பயந்து போன கீர்த்தி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணணும்னுட்டு நினைச்சா. அப்போ கௌசல்யா கீர்த்தி கிட்ட,
எதுக்குமா கீர்த்தி டாக்டருக்கு ஃபோன் பண்ற? டாக்டருக்கு ஃபோன் பண்ணா அவர் வருவாரு, ஃபீஸ் கொடுக்கணும், அனாவசியமா காசு தான் செலவாகும், அப்படியே விடு, கை காலை தேய்ச்சி விட்டா அவனே எந்திரிச்சிருவாமா.
ஐயோ அத்தை ப்ளீஸ் தான், இந்த நேரத்துல போய் சிக்கனமா இருக்க சொல்றீங்க, எப்படி முடியும்? பாருங்க, அவரு எந்திரிக்கவே இல்லை. அவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் தாங்க மாட்டேன். அதனால தண்ணி தெளிச்சு விட்டுட்டு டாக்டரை கூப்பிடுவோம், வந்து பார்க்கட்டும்.
அப்புறம் நீ போடுற சாப்பாட்டுக்கு என் பையன் மயக்கம் போட்டு விழாம என்ன ஆகுவானா? நீ செய்யறதெல்லாம் அநியாயம். ஆனா என் பையன் மட்டும் ஆரோக்கியமா இருக்கணும்னா எப்படிமா? வெளியே வேலைக்கு போறவங்க வயிறார சாப்பிட்டாதான் ஆரோக்கியமா இருப்பாங்க. கம்மியா சாப்பாடு போட்டா இப்படிதான் உடம்புக்கு முடியாம போகும். நீ கம்மியா சாப்பாடு போட்டுதான் வயிறு சுருங்கி அவன் இப்படி மயக்கம் போட்டு இருக்கான். கஞ்சத்தனம் இருக்கணும், சிக்கனம் இருக்குதுதான். ஆனா சாப்பாட்டு விஷயத்துல வயிறார சாப்பிட்டாதான் ஆரோக்கியமா இருக்க முடியும். ஆரோக்கியமானதையும் சாப்பிடணும் அதே வேலையில. இவ்வளோ கஞ்சத்தனம் கூடாது. இப்பயாவது பார்த்து தெரிஞ்சு திருந்திக்கோமா கீர்த்தி. ஆரோக்கியத்துக்காக செலவு பண்றதுல எந்த தப்பும் கிடையாது. மற்ற அனாவசிய விஷயத்துக்கு தான் சிக்கனமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. சாப்பாட்டு விஷயத்துல எதுக்கு இந்த மாதிரி சிக்கனை எல்லாம் பார்க்கணும்? சந்தோஷமா வாழுங்க, நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா இரு.
கீர்த்திக்கு எடுத்து சொன்னோன்னே ராஜேஷும் எந்திரிச்சு நின்னுட்டாரு. அப்பதான் கீர்த்திக்கு மூச்சே வந்தது. அன்னில இருந்து ரொம்ப கஞ்சித்தனமா இருக்கிறத நிப்பாட்டினா கீர்த்தி. குடும்பமா எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க.